உங்க பீகார்ல
ஆனா ஸ்டாலின் வட இந்தியர்களை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்ற வீடியோக்கள்லாம் இப்ப அண்ணாமலை கூட.
எங்களை பார்த்து திருட்டு பையன் சொன்னியடா, நீ அதே இங்க வந்து பேசுவியா?
புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வந்து திட்டமிட்டு வர வைக்கப்படுறாங்கன்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்?
திட்டமிட்டு வர வைக்கப்படுகிறார் என்பதற்காக அவர்களை துடைத்து வெளியே எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதான் மதவெறி, அது அதுதான் இனவெறி. திட்டமிட்டு வர வைக்கப்பட்டார் என்பதற்காக அவர்களை துடைத்து எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதுல ஒரு கவனம் வேண்டும்னு சொன்னாரா?
முதலமைச்சரோட பேச்சை நீங்க ஹிந்தியில மொழிபெயர்க்கிறீங்க இல்லையா? நீங்க தான் மொழிபெயர்க்கிறீங்க. இப்போ மற்றவங்களை ஹிந்தி கத்துக்க வேணாம்னு சொல்றீங்களே?
நல்ல நான்சென்ஸ் இல்லையா சார் இது? இந்த கேள்வி, இது கொஸ்டினே நான்சென்ஸான கேள்வி சார். என்ன தப்பு?
தமிழ் இசையை கூட இந்தி இசைன்னு சொல்றவங்க பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறாங்க, இவரு பீகாருக்கு போறாரு.
ம் அகைன் நான்சென்ஸ் சார் இது. தமிழ் இசை இந்தி இசைன்னு சொல்வதற்கு காரணம், மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்புக்கு எதிராக பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. BJP தலைவர்களே ஆமா நாங்க மராத்திக்கு தான் பேசுவோம்னு பேசுறாங்க. இவரு மராத்தி, ஒரு BJP காரனையே மிஞ்சிட்டார் இவரு.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். ஓட்டு திருட்டு அதை கண்டித்து மக்களிடம் அம்பலப்படுத்துகிற வகையில் பீகாரில் ராகுல் காந்தி ஒரு பேரணி மேற்கொள்கிறார். அதில் தேஜஸ்வி யாதவ்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த பேரணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கலந்துக்கிட்டு உரையாற்றினார். முதலமைச்சரோட நீங்களும் போயிருந்தீங்க. முதலமைச்சரோட பேச்சை நீங்கள் மொழிபெயர்த்திருக்கிறீங்க. முதல்ல அந்த இதுக்கு நிறைய அரசியல் நோக்கங்கள்லாம் கற்பிக்கப்படுது. நீங்கள் கூட பயணிச்சதுனால அந்த சூழல் எப்படி இருந்தது? சிஎம்மோட மைண்ட் செட் எப்படி இருந்தது? அங்கே போய் இறங்குனதும் ராகுல் காந்தியோட தேஜஸ்வி யாதவோட அந்த அந்த அரவணைப்பு எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா?
அதாவது அரசியல் நோக்கங்கள் கற்பிக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க, அதை பற்றி எனக்கு I'm completely unaware. அது என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அது எங்கள் அளவுக்கு வந்து சேரலை. ஆனால்
இல்லை இல்லை இங்கே தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பை கூர்மைப்படுத்த சிஎம் ஒரு ஒரு stunt எடுக்கிறாரு.
of course of course then it is true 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 அது ட்ரூ, அது ட்ரூ ஒன்று.
ஆ
பட் அதை தாண்டி என்னென்னா ரெண்டு கோணங்கள் பார்க்குறேன். ஒன்று வந்து ஒரு இனம் புரியாத கொள்கை உறவு வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர முடியுது. ஒன்று, இது ஒன்று, இது ஒரு கோணம். ரெண்டாவது முக்கியமான கோணம் என்னென்னா, பீகார் மக்கள் இவ்வளவு நேசிக்கிறார்களா நம்முடைய முதல்வரை அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். ஏ அது தெரியல, நான் மொழி பேச முடியாதுல்ல.
அங்கே இருக்கிற தமிழர்களா?
சிஎம் இது வண்டி போகுது, பின்னால் எங்கள் வண்டி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து ஒரே அழுத்த அழுத்திடுவோம். அது அது அப்படியே நினைவுகளாக இருக்குது. அது எதனால் ரீசன் கூட தெரியல எனக்கு. டைட்டாக நின்றுச்சு மக்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ஒரே கூட்டம். அவ்வளோ ஒரு அந்த கான்வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இன்டாக்டாக போவாங்க, பக்கம் பக்கம் நின்று போவாங்க. அப்படி போக முடியல வண்டி. அது ஒரு பக்கம் இந்த யாத்திரைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய எழுச்சியான ஒரு வரவேற்பு. இப்போ வரக்கூடிய ஒரு தமிழக முதல்வர் தான். ஆல்ரெடி தலைவர் ராகுல் காந்தி வந்து போயிட்டார். நம்முடைய முதல்வர், அதாவது அங்கே ஆல்ரெடி ஒரு கெஃபேல இருக்கார். அங்கே கெஃபே அந்த ஒரு ஹோட்டல் மாதிரி ஒரு இடத்துல இருக்கார். நம்முடைய முதல்வர் வந்து ஏர்போர்ட்ல அந்த தர்பங்காலேருந்து அந்த கெஃபே வரைக்கும் போகணும். அதுக்குள்ளேயே அங்கே இருக்கக்கூடிய பீகார் மக்கள் வந்து அதை வீடியோ எடுக்கிறது, அவரை வந்து இது பண்ணுறது. நான் வண்டியே நகரலை. நான் எனக்கே ஒன்றும் புரியல, இவ்வளோ ஒரு மக்கள் எழுச்சி, ஒரு எதிர்பார்ப்பு. நீங்கள் அந்த வீடியோலாம் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஆரவாரம் இருந்தது. அவருடைய பெயரை சொல்லும்போது, அந்த தலைவர் ராகுல் காந்தி வந்து அவருடைய பெயரை சொல்லும் போதும், தேஜஸ்வி யாதவ் வந்து நம்முடைய முதல்வர் பெயரை சொல்லும் போதும், இப்படி ஒரு இது வந்திருக்கு. எனக்கு நான் முன்கூட்டியே சில விஷயங்கள் நினச்சது உண்டு. அது என்ன அப்படின்னா, பாஜகவை எதிர்க்கக்கூடிய மாநில கட்சிகள், காங்கிரஸை விட்டுருங்க, பிற மாநில கட்சிகள் இருக்கு இல்லையா, காங்கிரஸ் என்பது தேசிய கட்சி ஆயிரும். ரீஜனல் பார்ட்டிஸ் யார் எதிர்த்தாலும் அவங்கள ஒரு வழி பண்ணிடுவாங்க பாஜக. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அந்த நான் அந்த கிட்டத்தட்ட அந்த மாநில முதல்வர்களே சிறைப்படுத்திடுவாங்க. கிட்டத்தட்ட கேஜ்ரிவாலாக இருந்தாலும் சோரனாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அப்படிதான்.
அந்த தலைவர்கள ஒருங்கிணைக்கத்தான் ஒரு முயற்சி இந்தியா கூட்டணி அப்படின்னு நடந்துச்சு. பட் அதிலேயே வந்து கெஜ்ரிவால் வெளியே போயிட்டாரு, மம்தா வரல அப்படின்ற குழப்பங்களும் நீடிக்குதுல்ல.
அப்படி பார்த்தா முதல்ல வந்த இவரே போயிட்டார்ல, அப்புறம் என்ன, it doesn't matter.
அ.
கூப்பிடுறோம், இருந்தால் இல்லைன்னா வரலாற்றில் சரியான பக்கத்தில் நிற்பதற்கான ஒரு அழைப்பு, ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு. அழைப்பு கொடுத்தோம், வந்த அந்த வாய்ப்பு நீ பயன்படுத்தலை, போயிரு. அப்போ நீ வரலாற்று தப்பான பக்கத்தில் நிற்கிற. இன்னைக்கு பீகார் மக்கள் காரி உமிழ்கிறார்கள் நிதிஷ்குமாரை. நான் அந்த அந்த ஆட்சி ரொம்ப வெறுப்பாக வராங்க. பாஜகவினுடைய தேஜஸ்வி யாதவ் சொன்னார், ஒரிஜினல் ஆட்சி வேணுமா டூப்ளிகேட் ஆட்சி வேணுமா அப்படின்னு கேட்டார். மக்கள் வந்து ஒரிஜினல் ஆட்சி வேணும்னு கத்துனாங்க. கால் பார்ப்பதற்கும் அது உணர்வதற்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஜேபியோட ஒரு டூப்ளிகேட் ஆட்சியை வந்து இவர் நடத்திட்டு வராரு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களையுமே வந்து இப்படி சிதைக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் வேற ஒரு பாயிண்ட்டை சொல்ல வந்தேன். அதுக்காக தான் இந்தியா உருவாச்சுங்கிறது வாஸ்தவமான ஒரு விஷயம். இந்தியா கூட்டணி அதனால தான் உருவானதுங்கிறது வாஸ்தவமான விஷயம். அதை தாண்டி நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அப்படி எல்லா மாநிலங்களையும் மாநில முதல்வர்களை முடக்குவது, மாநில முதல்வர்களுக்கு தொடர்புபட்டவர்களை முடக்குவது, அதன் மூலமாக அந்த மாநிலத்தையே இயங்க விடாமல் முடக்குவது, through that way destabilising an elected government, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையே வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஆக்குவது அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா மாநிலத்தையும் செய்கிறாங்க. அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டு மேலேயும் வந்து நிதிகளை தராமல் மறுக்கிறார்கள். சில அமைச்சர்களை வந்து அநியாயமாக வந்து பல பழைய வழக்குகளை தோண்டி எடுத்து தூசி தட்டி எடுத்து எடுக்கிறார்கள். சில அமைச்சர்களை வந்து ரெய்டுகளை கொடுத்து வந்து அச்சுறுத்தி பார்க்கிறார்கள். இதையெல்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, பாஜகவை எதிர்க்கக்கூடிய மாநில கட்சிகள் இருக்கான்னா இருக்கு, அவங்களால அவுட் பெர்ஃபார்ம் பண்ண முடியுதான்னா முடியல. இங்கே தமிழ்நாடு
இப்ப மேலும் புதிய சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கல்ல, பதவி பறிப்பு சட்டம்.
எதிர்ப்பாங்க. அது வந்து கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ல எப்படி நிறைவேற்ற முடியும் அவங்களால? அதை பார்ப்போம். நிறைவேற்றினாலும் அது எப்படி, அது இது இனிமேல் இனிமேல் பாஜக செய்யும் எல்லாமே நமக்கு நன்மைன்னு தானே வச்சுக்கோங்களேன். வருவோம் அந்த பாயிண்ட்டுக்கு. இப்போ நான் அதை தான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி தாண்டியும் ஒரு சிறப்பான ஆட்சியை இவரால் தர முடிகிறது. இப்போ சமீபத்தில் அந்த பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக அவர் வெளியிட்ட, தமிழ்நாடு முதல்வரும் வெளியிட்டாங்க, மற்ற பத்திரிகைகளும் பத்திரிகைகளும் வெளியிட்டுச்சு. ஒன்றிய அரசுடைய தகவலின்படி, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தகவலின்படியே வெளியிட்டாங்க. எதிர்க்கவும் செய்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த எதிர்ப்பின் காரணமாக ஒன்றிய அரசு இவர்களை அழுத்தவும் செய்கிறது. அழுத்தியும் சிறப்பாக வளர்கிறார் அப்படின்னும் போது யார் இவர் என்று பேசுறாங்க. நாங்கள் நிறைய நார்த் இந்தியன்ல நான் சேனல்ஸ் நான் ஃபாலோ பண்றேன், நிறைய ஹிந்தி சேனல்ஸ் ஃபாலோ பண்றேன், மெயினாக அந்த சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் நிறைய ஃபாலோ பண்ணி பார்ப்பேன். பெரும்பாலும் ரொம்ப பெருமையா இருக்கும். தமிழ்நாடு பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் தெரியுமா chief minister M K Stalin ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அவர் ஒருத்தர் எம் கே ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கார். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒருவேளை இவங்க கண்டென்ட்டுக்காக இதை போடுறாங்களோ அப்படிங்கிற என்னுடைய எண்ணம் நேற்று வந்து தவிடுபடி ஆயிடுச்சு. மக்கள் உண்மையிலேயே அவரை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஒரு ஒரு ஒருத்தர் செயல்பட்டா போதும், language is not a barrier அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த லாங்குவேஜ் பேரியரை தாண்டி நம்ம ஒரு செய்தி சொல்லும்போது அது இன்னும் தெளிவாக போய் ரீச் ஆனது மட்டும்தான் நம்முடைய பணியா இருந்திருக்குமே தவிர, அவர் என்ன சொல்ல வருகிறார், ஓ அவர் இதைத்தான் சொல்கிறாரா அப்படின்னு அந்த மக்கள் உணரும் போது சந்தோஷம். அது அதுதானே தவிர, அதை தாண்டி அவரிடமிருந்து கேட்பதற்கும் அவருடைய பெயரை சொல்லும் பொழுதும், தலைவர் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் அதை நம்முடைய முதல்வருடைய பெயரை சொல்லும் போதும் அவருக்கு கிடைத்த வரவேற்பும் வந்து மிகப்பெரிய வரவேற்பு. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அப்போ அந்த ஒரு வரவேற்பு ஏன் கிடைக்குது அப்படி அப்படின்னா, ஒரு பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழுத்தும் பொழுது அந்த அழுத்தத்தை தாண்டியும் எகிரி அடித்து வளரக்கூடிய ஒரு ஒரு அமைப்பாக, ஒரு அரசியல் தளமாக திமுகவையும் நம்முடைய முதல்வர் வந்து இந்த தமிழகத்தின் ஆட்சியும் அமைத்திருக்கிறாரு என்பதை வந்து பீகார் மக்கள் ரொம்ப ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால நேற்று பார்க்க முடிஞ்சுச்சு.
இந்த தேர்தல் வெற்றியும் அதில் சேர்த்துக்கலாமா?
எந்த தேர்தல் வெற்றி? பீகார் தேர்தல் வெற்றி.
இல்ல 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 தமிழ்நாட்டுடைய தேர்தல் தொடர் வெற்றிகள்.
ஆமா, அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டுடைய வெற்றி தான்.
ஆ.
நான் என்ன சொல்றேன்னா சார், நான் அங்கே அங்கே போனதை தான் இதை நான் சொல்றேன். தமிழ்நாட்டுடைய தொடர் வெற்றிகள் of course public people mandate ரொம்ப தெளிவாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க. இவங்க எவ்வளவு சார், அதாவது பிஜேபிக்காரன் வந்து திடீர்னு சே நோ டு ட்ரக்ஸ்னு போடுறான், சரிங்களா? பெண்கள் க கற்பழிக்கப்படுறார்கள் அப்படின்னு போடுறான். ஆனால் வடநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே பாதுகாப்பான இடம் இங்கே வர்றாங்க. உங்க பீகார்ல
ஆனா ஸ்டாலின் வட இந்தியர்களை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்ற வீடியோக்கள்லாம் இப்ப அண்ணாமலை கூட போட்டிருக்காரு.
என்ன பேசியிருக்காரு சொல்லுங்களேன், கேட்போம். அப்படியே ஜாலியாக அதையே பேசுவோமே.
இல்ல, இந்திக்காரர்கள்லாம் இங்க கொண்டு வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து பாஜக இங்க வளர பாக்குது அப்படின்னு ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ம் ம் அப்படின்னா மீனிங் என்ன? பாஜகவை ஆதரிப்பவர்களை இங்கு கொண்டு வந்து அப்படின்னு அர்த்தம். தமிழ்நாட்டில் தென்னாட்டில் உங்களுக்கு இடம் இல்லை, அதனாலதான் கர்நாடகாவை நீங்க gateway of South India southern India அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இது இந்த வழியாவது உள்ள வந்துடலாமான்னு உங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு நீங்க சத்தமா பேசுனீங்க. ஏன்னா தென்னாட்டில் திராவிட நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை தாண்டி ஒருவரை நீங்கள் செயற்கையாக உள் நுழைப்பது என்பது வேறு, இங்கு வந்து இருந்து பல ஆண்டுகளாக தங்களை இந்த மக்களோட மண்ணோட ஆக்கி கொண்டவர் என்பது வேறு.
அவருடைய கருத்து என்ன அப்படின்னா, செயற்கையாக வாக்களிப்பதற்காக உள்நுழைக்கப்படுபவர்களை பற்றி தான் பேசுறாரு.
வட இந்தியர்கள் இங்க அதிகரிக்கிறதன் மூலமா பாஜக வந்து வெற்றி அடைய விரும்புறாங்க அப்படின்ற அத அவர் சொல்லலையே இப்ப.
எந்த வட இந்தியர்கள் மீனிங் அதான் நீங்க எடுக்கணும். ஏன்னா சார் ரொம்ப சிம்பிள், இது ரொம்ப ரொம்ப உள்ளங்கை நெல்லிக்கனி. இவர்கள் திட்டமிட்டு இடம் இடம்பெயர வைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா அதுக்கு காரணம் இங்க என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்களை மாற்ற முடியவில்லை அப்படின்னும் போது சார் அவன் இயற்கையாக தொழிலுக்காக வருபவன் என்பது வேறு. இப்ப எஸ்ஐஆர்ல ஆறரை லட்சம் மேட்டர் நம்ம எடுத்து பேசுறப்ப வந்து எஸ்ஐஆர்ல வந்து ஆறுல ஆறரை லட்சம் இங்க வந்திருக்கு அப்படின்னு நம்ம பேசணும் இல்ல. அது பேசுறப்ப அதுல அதுல மீனிங் என்ன? வந்தவன் எல்லாரும் பிஜேபி போடுவாங்கிறது அல்ல, பிஜேபிக்கு போடுறவன நீங்க வர வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
இல்ல அப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
எதை செய்யல இது வரைக்கும் பாஜக?
திட்டமிட்டு செய்ய முடியும்.
இல்ல எதை செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க? வாழ்க்கையில் என்னைக்காவது கனவு கண்டிருப்பீங்களா? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குரிமை இல்லாமல் நிற்க நிற்கதியாக நிற்க வைக்கப்படுவார்கள்னு கனவாவது கண்டிருப்பீங்களா? என்னைக்காவது ஒரு தேர்தல் ஆணையம் உட்காந்து ஏன்டா சிசிடிவி இல்ல டிஜிட்டல் இந்தியாலன்னு கேட்டா ஐயோ பொம்பளைங்களுடைய மானம் பறி போயிடும், அதனால வெளியிட முடியாது அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு விளக்கத்தை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுப்பான்னு என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிறவங்களாம் வாக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் ஜீரோ நம்பர்ல அவங்களுக்குலாம் ஜீரோ அவங்க அட்ரஸ்ல போட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்ற அதே தேர்தல் ஆணையம் வீட்டுக்குள்ள உட்காந்து பல வருஷமா உட்காந்துருக்கிறவனுக்கு வாக்கு இல்லைன்னு சொல்லி பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறானே, இது ஏன்டான்னு கேட்டா இந்த ரெண்டுக்குமே நியாயம் கற்பிக்க முடியாத ஒரு முட்டாள் நம்மளுக்கு தேர்தல் ஆணையரா உட்காருவான், ஒரு ஐஏஎஸ் உட்காந்து என்னைக்கா கனவு கண்டிருப்பீங்களா?
இல்ல அந்த அந்த அது அந்த விஷயம் இருக்கு. ஆனா புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வந்து திட்டமிட்டு வர வைக்கப்படுறாங்கன்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்?
திட்டமிட்டு வர வைக்கப்படுகிறார் என்பதற்காக அவர்களை துடைத்து வெளியே எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதான் மதவெறி, அது அதுதான் இனவெறி. திட்டமிட்டு வர வைக்கப்பட்டார் என்பதற்காக அவர்களை துடைத்து எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதுல ஒரு கவனம் வேண்டும் சொன்னாரா? அதை தேர்தல் ஆணையம் வந்து அந்த பட்டியலை தர வேண்டும் என்று சொன்னாரா?
இப்போ தயாநிதி மாறன் சொன்னார், இந்திக்காரங்களாம் என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு பேசினார்.
சார்
அதே அதே அங்க போய் பேச வேண்டியதானேன்னு கேக்குறாங்க.
சார் இது ரெண்டு பதில் நான் சொல்றேன். ஒன்னு கான்டெக்ஸ்ட்னு ஒன்று இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்னு கான்டெக்ஸ்ட், அதுக்கு முன்னால் என்ன பிளாட்டா ஒன்று சொல்றேன். அங்க பேசுறதை இங்க பேசுவாரா அப்படின்னா எங்களை பார்த்து திருட்டு பையன் சொன்னியடா, நீ அதே இங்க வந்து பேசுவியா? ஒரிசால ரத்னாபந்தர் சாவியை திருட்டு போயிட்டாங்க தமிழர்கள்னு சொன்னார் மோடி. அதையே தெம்பும் திராணியும் நெஞ்சுறுதி இருந்தா இங்க வந்து பேசுவாரா? அவரெல்லாம் பேசுவானா? திருட்டு பையனா சொல்ல வேணாம், ரத்னாபந்தர் சாவி நீங்க தாங்க திருட்டு போயிட்டீங்க கொடுங்கன்னு கேட்பாரு எங்களை பார்த்து. ஒரு தமிழ் பாபு ஒரிசாவை ஆளலாமான்னு கேட்டது நான் தான், உங்களுக்கு எல்லாம் ஒரிசா வாழ்ற தகுதி இருக்கான்னு எங்களை பார்த்து அமித்ஷா கேட்பாரா இங்க வந்து? நீங்க சோத்துல வந்து இப்படி இலையில போட்டு சாப்பிடுறீங்களே, ரசத்தெல்லாம் ஊத்தி சாப்பிடுறீங்களே, இலையில போட்டு சாப்பிடுறது கேவலமா இருக்குது அப்படின்னு நாங்க அங்க வீடியோ எடுத்தது நாங்க தான் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் வந்து ஒத்துக்குவாரா? ஒத்துக்குவாரா? இது பிளாட்டான பதில். ரெண்டாவது நான் கான்டெக்ட் வரேன். நீங்க இதெல்லாம் வந்து கான்டெக்ட்ல எங்க போனீங்கனாலும் ஒரே கான்டெக்ட் தான். ரத்னாபந்தர் திருட்டு போயிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு பாண்டியனை எதிர்க்கணும், அதுக்கு தமிழர்களே எதிர்க்கணும். அப்புறம் நடக்கிறது உடியா தமிழ்நாட்டுக்காரங்களை ஏமாத்திக்கலாம், இப்போதைக்கு தமிழர்கள் ஒரிசான்னு பிரச்சனையை கிளப்புவோம் அப்படின்னு கிளப்புனாங்க. மொத்த கான்டெக்ட் அதுதான். இங்க அவர் பேசுறது கான்டெக்ட் இருக்கு. என்ன சொன்னாரு?
இல்ல ஹிந்தி பேசுறவங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்க சொல்றாங்க. ஆனா ஹிந்தி பேசுறவங்க எல்லாம் இங்க வந்து என்ன வேலை செய்யறாங்க?
என்ன என்ன இதுல என்ன இருக்கு? ஹிந்தி கற்பதனால் உங்களுக்கு திறமை அதிகமாச்சு, ஹிந்தி கற்பதனால் அல்லது ஹிந்தி பேசுவதனால், உதாரணத்துக்கு இங்கிலீஷ்காரன் நல்லா தான் இருக்கிறான், ஸோ அதனால அந்த மொழியை கத்துக்கணுன்றதுல ஆர்வப்படுறோன்றது ஓகே. ஹிந்திக்காரன் என்னை விட என்ன நல்லா இருக்கான், நான் ஏன் ஹிந்தி கத்துக்கணும்?
வாஸ்தவம் தானே? இதுல என்ன தப்பு பார்த்தீங்க? நாமளே வந்து ரொம்ப குறைந்த தரத்தில் உள்ள சில பணிகளாக பார்த்து ரொம்ப சீக்கிரம் நம்ம செய்யறதுக்கு தயங்கக்கூடிய சில வேலைகளை வந்து வேற வேலை வாய்ப்பு இல்லாம இங்க வந்து அதை செய்யறாங்க. சொன்ன துணி தவறு இருந்தா நிச்சயமா அதை கண்டிக்கத்தக்கது, அது வேற. ஆனா சொன்ன பாயிண்ட்ல எந்த தப்பும் இல்லையா. இப்போ அடிச்சு உறுதியா சொல்றேன், சொந்த பாயிண்ட் சொன்ன பாயிண்ட்ல எந்த தப்பும் இல்லையா. இந்த நேத்தா நானும் பீகார் போயிட்டு வந்திருக்கிறேன், இப்போ உறுதியா சொல்றேன், இந்த தைரியத்தோட அங்கேயும் போய் பேசுவேன். இப்ப தப்பா சொல்லலப்பா, உங்க போஜ்புரியை ஒழிச்சு விட்டுட்டான், உங்களுக்கு இந்திக்கு மேல சம்பந்தம் இல்ல நியாயமா, நீங்களே இந்திக்காரங்க கிடையாது முதல்ல. ஆனா உங்களை இந்திக்காரன் விளைவு நீ என்ன கத்து என்ன கிடைச்சது உங்களுக்கு? நீங்க இந்தியை கத்துக்கிட்டு உங்க போஜ்புரியை விட்டு உங்களுடைய சொந்த மொழிகளை விட்டுட்டு இந்த இந்திங்கிற மொழியை வந்து உங்களுடைய சொந்த அடையாளத்தை தொலைச்சிட்டு அல்லது சூறையாடப்பட்டுட்ட பிறகு உங்களுக்கு என்ன கிடைச்சது? நீங்க எங்க தமிழ்நாட்டுக்கு வந்து கஷ்டப்படுற வேலையை தானே பாக்குறீங்க. எதிர்த்து கேளுங்கப்பா, நான் அங்கேயே கூட பேசுவோம், மேல என்ன இருக்கு?
இதுல ஒரு கேள்வி வரும். முதலமைச்சரோட பேச்ச நீங்க ஹிந்தியில மொழிபெயர்க்கிறீங்க இல்லையா? நீங்க தான் மொழிபெயர்க்கிறீங்க. அப்போ மற்றவங்கள ஹிந்தி கத்துக்க வேணாம்னு சொல்றீங்களே?
என்ன சார் நான்சென்ஸ் இல்லையா சார் இது? இந்த கேள்வி இது கொஸ்டின் நான்சென்ஸான கேள்வி சார். உங்களுடைய ரீஜனல் உணர்வை நான் மதிக்கிறேன், உங்களுடைய மொழி உணர்வை மதிக்கிறேன், அதனால நான் அங்க வரும்போது உங்களுக்கு ஹிந்தியில பேசுறேன். எங்க ரீஜனல் மொழியை நீங்க மதிங்க, இங்க வந்து இந்திய திணிக்காதீங்க. என்ன சார் இது? இவ்வளவுதான் சார் பதிலே இதுக்கு.
இல்ல மற்றவங்களுக்கு ஹிந்தி கத்துக்க என்ன வாய்ப்பு உங்கள மாரி?
சார் உங்களை கத்துக்கிறது யாருமே தடை சொல்லல, திணிக்காதீங்க என்ன சொன்ன, திணிக்கிறதுக்கு வேற அர்த்தம். திணித்தால் என்ன ஆகும்? எனக்கு திணிக்கல, நான் கத்துக்கல, இதான் உங்களுக்கு பதில். எனக்கு யாரும் திணிக்கல, நான் கத்துக்கல. ஏ மொழி தானேங்க அது.
உங்களுக்கு ஏற்பட்ட வாய்ப்பு எல்லாரும் கிடைக்குமா? இது இது பாஜகவோட கேள்வி இது. அ, அ.
Correct, of course I can understand. நான் சொல்வது வாய்ப்பு கிடைப்பது என்பது வேறு. வாய்ப்பு கிடைக்காவிட்டால் திணிப்பீங்களா ஊக்குவிப்பீங்களா? திணிப்பீங்களா ஊக்குவிப்பீங்களா? ஊக்குவிங்க, யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க உங்களை. இதை படிச்சாதான் நீ பாஸ் ஆவேன்னு அது அது திணிக்கிறது. இது படிச்சா நல்லா இருக்கும்னு ஊக்குவீங்களே. கவர்மெண்ட்ல வந்து ஃப்ரீயா ஹிந்தி ஹிந்தி சபாசம் நடத்துங்க, ஃப்ரீயா நடத்துங்க. கவர்மெண்ட்ல தேவைப்படுறவங்க வந்து படிக்கலாம்னு சொல்லுங்க. நான் இருநூறு பேரை சேர்த்து விடுறேங்க எங்க கட்சியில இருந்து, ஆர்வமா இருக்காங்க கத்துக்கிறது. அது வேற. நீங்க படிக்கும் போது திணிச்சா, நாங்க சொல்ற ஆபத்தே வேற. நீங்க படிக்கும் போது திணிச்சா ரெண்டு விஷயங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய சுமைகளை தாண்டி கூடுதல் சுமையாக இந்த மொழி ஆகிவிடும். ஏற்கனவே டுவல் லாங்குவேஜில் நம்ம இருக்கிறோம். மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் நம்ம கத்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது நம்மளுக்கு அது கூடுதல் சுமையாக ஆகி டிராப் அவுட்ஸ் நிறைய ஆக வாய்ப்பு இருக்குது என்று சொல்வதோடு சேர்த்து அபிஷியல் லாங்குவேஜா இந்தியா முழுக்க நீங்கள் இந்தியை திணிக்க பார்க்கிறீர்கள் என்கின்ற ஒரு மறைமுக ஆபத்து அதில் இருக்கிறது அப்படின்னு சொல்றேன். எங்க பாயிண்ட் ரொம்ப தெளிவு. திணிக்க திணிப்பது என்பது ரெண்டு விஷயங்கள். ஒன்று, கூடுதல் சுமையை தடுக்கிறீர்கள். அபிஷியல் நீங்க டுவல் லாங்குவேஜை தாண்டி இன்னொரு ட்ரிபிளா நீங்க லாங்குவேஜ் ஃபார்முலாவை கொண்டு வரும்போது இந்த மூணு மொழியை கத்துக்கிட்டாதான் நம்ம வந்து டிராப் அவுட்ஸ் அதிகமாயிட்டான்னா எங்களுடைய எங்களுடைய லிட்ரஸி மேல உங்களுக்கு பெரிய கண்ணு இருக்குது. எங்களுடைய கல்வி தான் உங்களை விட்டு எங்களை வந்து தனியா நிக்க வச்சிருக்குது. இதன் மூலமா உங்களை எப்படியா ஃபெயில் பண்ணி விட்டுறா நீங்க நினைக்கிறீங்கன்றது எங்களுக்கு பயம். பயம் தான் வச்சுக்கோங்க, பயம். நாங்க இப்படி பயப்படுறோம், நீங்க இப்படி பயந்தா எப்படி நீங்க முன்னேறுவீங்க? உன்னோட நல்லா முன்னேறி இருக்கிறோம், எங்க பயம் நியாயமானது. உங்க எல்லா ஸ்டேட்ஸோட அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறோம், எங்க பயம் நியாயமானது. அப்பதான் சொல்றாரு, இப்போ புதுசா ஹிந்தி கத்து நான் என்ன பண்ண போறேன், ஏற்கனவே ஹிந்தி தெரிஞ்சவனே இங்க வந்து கக்கூசான கழுவிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாரு. என்ன தப்புன்னு கேக்குறேன். இதுல என்ன தப்பு? இதுல என்ன மோச கழுதி ஆயிருச்சு? என்ன தப்பு இதுல?
தமிழ் இசையை கூட இந்தி இசைன்னு சொல்றவங்க, பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறாங்க, இவரு பீகாருக்கு போறாரு.
ம் அகைன் நான்சென்ஸ் சார். இது தமிழ் இசை இந்தி இசைன்னு சொல்வதற்கு காரணம், பெயரில் தமிழ் வைத்துக் கொண்டு இந்தி திணிக்கப்படும் பொழுது தமிழுக்காக நீங்கள் பேசவில்லை என்பதற்காக திணிக்கப்படும் போதுதான் இதை பேசுறோம். அகைன் நான்சென்ஸ் இது. இந்தி இசை தான் சொல்லுவோம், தப்பு கிடையாது. ஏன்னா தமிழை தாண்டி உங்களுக்கு இந்தி மேல பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சி பி ராதாகிருஷ்ணன் கரெக்டான உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு தமிழர் முகம், ஐயோ தமிழரு, அவர் வந்து துணை ஜனாதிபதி, அந்த அவர் என்ன பேசினாரு? மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்புக்கு எதிராக பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. பிஜேபி தலைவர்களே ஆமா நாங்க மராத்திக்கு தான் பேசுவோம்னு பேசுறாங்க. இவரு மராத்தி, ஒரு பிஜேபி காரனையே மிஞ்சிட்டாரு. இவரு என்ன சொல்றாரு? மகாராஷ்டிரால இருக்கிற பிஜேபி காரனையே மிஞ்சிட்டாரு. இல்லைங்க, இதெல்லாம் தப்புங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல எம்பியா இருக்கும்போது ஹோட்டல்ல வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆட்களை போட்டு.
இந்திக்காரங்கள தமிழர்கள் தாக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் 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 அடிக்கிறீங்கன்னு கேட்டா, இவனுங்கெல்லாம் தமிழ் இங்கேயே இருந்திருக்கானுங்க, ஹிந்திக்காரனுங்க தமிழ் கத்துக்கலாம் அடிச்சாங்க.
ம்.
இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சாங்க தமிழ்நாட்டுல.
அவர் சொல்றாரு, அது அவருக்கு தான் தெரியும்.
என்ன ஆதாரம்? அவர் சொல்றாருன்னா யார் அவர்? இனிமே எப்படியும் ஜெயிப்பாங்க, யதார்த்தம் அதுதானே. யார் அவரு? இல்ல இப்ப யார் அவரு? தற்சமயத்துக்கு யார் அவரு? அவர் அந்த வார்த்தைகளை சொல்லும் போது அவர் யார் அவரு?
கவர்னரா இருக்காரு.
கவர்னர் இல்ல, தமிழ்நாட்டுக்காரரு. அதுக்கப்புறம் கவர்னர். அப்ப ஒண்ணு சொல்ல மாட்டாங்க இந்தி இசைன்னு. தின்றது இங்க, விசுவாசம் காட்டுறது அங்கேயா? வாழ்றது இங்க, விசுவாசம் காட்டுறது அங்கேயா? இது என்ன சார் தப்பு இருக்கு? நான் என்ன கேட்கறேன், உன்னை ஏன் இந்தி இசைன்னு சொல்றாங்கன்னா உனக்கு விசுவாசம் இங்க இல்ல. அகைன் நான் வந்து தமிழ் வெறியை உயர்த்தி பிடிக்கல. எங்களிடம் திணிப்பதன் மூலமாக எங்களிடம் இருப்பதை அழித்து விடாதீர்கள் என்று சொல்வது வெறியாகாது. நீ இங்க வந்தாலும் இதைத்தான் பேச வேண்டும் என்று சொன்னா வெறியாகும். நாங்க அதை என்னைக்குமே செஞ்சதில்லை.
ஆனா இப்ப ஸ்டாலின் வந்து பீகாருக்கு போனது, அங்க பேரணியில கலந்துகிட்டது, ராகுல் காந்தியோட பேரணி வந்து என்ன நோக்கத்துக்காக அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்காக அப்படின்றதெல்லாம் மாறி இப்ப இந்திய குறித்து நீங்க என்னென்ன பேசுனீங்கன்னு பாஜக எடுத்து போடுறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
சொல்ற நான்சென்ஸா பாக்குறேன்னு. இப்போ அதே நிலைப்பாடு தான். இப்பதான் நேத்து தான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அதே நிலைப்பாடு தான். அதை விட மூர்க்கமா உறுதியா இருக்கிறேன். நேத்து போய் பார்க்கும்போது யோசிச்சேன், என்னடா இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு. இந்திய வச்சு இவனுக்கு என்ன கத்து தெரிஞ்சுக்கிட்டானுங்க சார். அங்க போய் இந்தியில பேசுவது என்பது நாம் என்ன நினைக்கிறோம் என்பது அவர்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களின் மொழியை நாம் மதிக்கிறோம். இதை நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இன்னும் அது கூடுதல் நம்ம பாயிண்ட்டுக்கு தான் இது பலம். ஏன்னா அந்த மொழிக்கு நாம் எதிரானவர்கள் அல்ல, அந்த மொழியை மதிக்கக்கூடியவர்கள் தான். உங்கள் மொழியை உங்களிடத்தில் நான் வந்து பேச வேண்டும் என்றால் அதை பேசவும் தயாராக இருக்கிறேன், பேசுவதற்கு என்னை தயார்படுத்திக் கொள்ளவும் தயாராக இருக்கிறேன், அதை பேசுவதற்கான ஆட்களையும் தயார்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக உன் மொழியை இங்கு கொண்டு வந்து திணித்தால் என் மொழி எனக்கு போதுமானது என்று சொல்வதற்கும், அந்த திணிப்பதற்கு பின்னால் இருக்கின்ற கலாச்சார புகுத்தலை அல்லது ஏதோ ஒரு திணிப்பை எதிர்ப்பதற்கும் நான் முன்பை விட மூர்க்கமாக உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்வதிலும் எங்களுக்கு தயக்கம் இல்லை. அதுதான் இந்த செய்தி காட்டுது, அதுதான் இதை சொல்றோம்.
முதலமைச்சரோட பேச்சை வந்து நீங்க மொழி மொழிபெயர்த்தீங்க. அதுல வந்து ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொன்னாரு, மோடிக்கு பயம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னாரு. அதை எப்படி பாக்குறீங்க அந்த பேச்சு?
நாங்கள் கேள்வி எழுப்பின மாநிலமே கர்நாடகா தானேங்க. எங்கள் கவர்மெண்ட் தான் நாங்கள் இருக்குது. அப்படி பார்த்தாலுமே.
இதில் என்ன இருக்குது? யார் ஜெயிச்சதுங்கிறத பற்றி இல்லை, இது தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக. இது ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்லட்டுமா? குற்றச்சாட்டு பாஜகவின் மீதா தேர்தல் ஆணையத்தின் மீதா?
தேர்தல் ஆணையத்தின் மீது.
அதற்கு பிறகு யாருக்காக செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பாஜகவிற்காக செய்தார்கள் அப்படிங்கிற. இதில் பாஜக பதட்டம் அடைய வேண்டிய வேலையே இல்லை. என்னதான் செய்யணும் நியாயமா? அதை விட்டுட்டு எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு அனுராக் தாக்கூர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு ஸ்டாலின் தொகுதியில் அப்படி தான் நடந்துச்சு, ராகுல் காந்தி தொகுதியில் அப்படி தான் நடந்துச்சு, பிரியங்கா காந்தி தொகுதியில் அப்படி தான் நடந்துச்சுன்னு உளறிக்கிட்டு இருக்காப்புல எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு. இதுக்கு பதில் இது இல்லை. யோ தேர்தல் ஆணையம் என்னையா நாங்கள் கஷ்டப்பட்டு ஜெயிச்ச வெற்றிலாம் இருந்தாலும் கொச்சப்படுத்தா அவர் அமலப்படுத்தியா அப்படின்னு சொல்லணும். டேட்டா யார்கிட்ட இருக்குது? தரவு யார்கிட்ட இருக்குது?
தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கு.
வெளிப்படுத்தி அமலப்படுத்துங்க ராகுல் காந்தியை.
கேட்ட டேட்டாவை கொடுத்துட்டாங்கல்ல, அறுபத்தஞ்சு லட்சம்.
என்னது அது பீகார் எஸ்ஏஆர்லங்க.
ஆ.
பீகார் எஸ்ஏஆரில் இன்னும் கொடுக்கல, இன்னும் அது முழுமைப்படலை. இன்னும் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் திரும்ப உள்ளே வரணும். யார் யாரெல்லாம் ஆதார் இல்லாமல் வெளியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட ரிசல்ட் வரணும். நீங்கள் வந்து இதை கொடுத்துருக்காங்களா? எப்படி கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றத்தில் முதல் முறை முதல் முறை வழக்கு வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் பொழுது எந்த இடைக்கால உத்தரவும் தர முடியாது என்று நீதிமன்றம் சொன்னது. வழக்குடைய போக்கை கண் சிமிட்டாமல் கவனித்துக் கொண்டிருப்போம் நான். தினந்தோறும் லைவ்ல உட்காந்து என்ன ஒவ்வொரு வாதம் என்னென்ன எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறோம் நான் அப்படின்னாங்க. இது இப்போதைக்கு இடைக்கால உத்தரவு இல்லை, இது இல்லை, அப்படியே தொடரும் அப்படின்னாங்க. சரி, அதுக்கடுத்த வா வரும்பொழுது வரைவு வாக்காளர் பட்டியல் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வர்றது நாளைக்கு வருது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நீதிமன்றத்தை வச்சுக்கலாம், இன்னைக்கு ஹியரிங் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஹியரிங் வந்துச்சு. வந்தபோது போகிற போக பார்த்தா என்னடா இது எதுவும் கிடைக்காது போல இருக்குது, தீர்ப்பு தீர்வு எதுவும் வராது போல இருக்குது. At least based on the observation of the petition, outcome of the petition ஒரு வார்த்தையாவது சொல்லுங்க அப்படின்னு வழக்கறிஞர்கள் கேட்குறாங்க நீதிபதி ஜஸ்டிஸ் காண்ட் கிட்ட. அவர் ஜஸ்டிஸ் காண்ட் சொல்கிறாரு, it is already understood, அப்படி ஒரு அப்சர்வேஷன் தேவையில்லைங்கிறார். அண்டர்ஸ்டுடாக இருந்தால் ரிசல்ட் என்ன? அப்பவும் பதட்டத்தில் உள்ளானோம். நான் தொடர்ந்து ப பதட்டமாகவே இருந்தது, என்னடா இது நீதிமன்றத்தினுடைய போக்கு இப்படி இருக்கே அப்படின்னு. அதன் பிறகு தான் இந்த விஷயம் இன்டென்சிஃபை ஆகுது, பொதுமக்கள் மத்தியில் போகுது, மக்கள் மத்தியில். வேற எதுவும் நான் காரணம் கற்பிக்கல, நடந்த சம்பவங்கள் அப்படியே சொல்கிறேன், வெளியிருந்து கவனிச்சதன் அடிப்படையில் இது பொதுமக்கள் மத்தியில் அப்படியே பூகதாகரமாக வெடிச்சுக்கிட்டே இருக்கு. வெடிக்க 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 இந்த வழக்கு அந்த இப்படி இருந்த வழக்கு இப்படி திரும்புது, முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செத்தவங்க யாராவது கூட்டு வர முடியுமான்னு கேட்குறாங்க. யோகேந்திர யாதவ் வந்து மூணு பேர் கூட்டு வந்துட்டாரு. செத்தவங்களை கூட்டு வந்தால் பார்க்கலான்னு சொன்ன நீதிமன்றம், செத்தவங்களை கூட்டு வந்தால் பார்க்கலான்னு சவால் விட்ட தேர்தல் ஆணையம், மூணு பேர் செத்தவங்க வந்தால் don't try to create drama அப்படிங்குது தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர்கள். நீ முதல்ல என்னடா சொன்ன, இப்போ எதுக்குடா ட்ராமாங்கிறத? அப்போது அதுக்கப்புறம் வந்து ஏன் நீங்கள் ரெண்டே விஷயத்தை கேட்குது A D R, non compliance, not recommended by B L Os. இந்த தரத்தில் நீங்கள் யார் யாரெல்லாம் பிரித்து முடியாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. பிஎல்ஓஸ் வந்து இவரை சேர்க்க முடியாது அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி கொஞ்சம் பேர் நீக்கியிருக்காங்க. எந்த வகையில் நீங்கள் அவரை நீக்குனீங்க எப்படி தெரியும்? நீங்கள் தரவு கொடுத்தா தான் தெரியும். இந்த இடத்துல நில்லுங்க எஸ்ஐஆர்ல, இந்த ரெண்டுக்கும் நீங்கள் தரவு கொடுங்கிறாங்க. அறுபத்தஞ்சு வாக்கு அதை கொடுத்துட்டாங்களே, எப்போ கொடுத்தாங்க, என்ன பின்னணியில் கொடுத்தாங்க, முதல்ல என்ன சொன்னாங்க?
உங்களால இப்ப தர முடியும்னா அப்பவும் தர முடியுமே, இப்போ உங்களால நான் வெளிப்படைத்தன்மை நிரூபிக்க முடியும்னா அப்பவும் நிரூபிக்க முடியுமே, அப்ப ஏன் நிரூபிக்கல? அப்ப என்ன சொன்னீங்க வார்த்தை நீங்க? We are not obliged அப்படின்னீங்க. It is not about being obliged or not, it is not about you are obliged or not, it is all about maintaining transparency, it is all about democracy. இந்த நாட்டில் டெமோக்ரஸி மிச்சம் இருக்கா என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு போராட்டம் இது. ஜனநாயகமும் வெளிப்படைத்தன்மையும் இருக்குதான்னு உறுதி செய்ய வேண்டிய நேரம். அந்த நேரத்தை we are not ஒப்ளிஜ்டுன்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றமும் அழுத்தல. அகைன் வழக்கு போகுது. இங்க என்ன இன்டென்சிஃபை ஆகுது? பீகார்ல வந்துட்டார் தலைவர் ராகுல் காந்தி, பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. பீகார் மக்கள் கொதிப்படைகிறான், வழக்கு திசை அப்படியே திரும்புது. அப்போதும் என்ன சொன்னார்கள்? நீ வெளியிட வேண்டியதுதானே. அன்னைக்கு லாஸ்டா நீ ஆர்டர் வரும்போது ஆறு ஆறு புள்ளிகள் ஆர்டர் வந்துச்சு, ஆறு உத்தரவுகள் போட்டுச்சு நீதிமன்றம், இடைக்கால உத்தரவு. அந்த ஆறு உத்தரவு ஒவ்வொரு உத்தரவின் போதும் ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி லிஸ்ட்டை கொடுக்க வேண்டியதானே? அது ஆல்ரெடி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் உடைய பிஎல்எஸ்ட் கொடுத்தாச்சு. ஓ, நான் எதுக்கா ஒரு ஒரு கட்சிக்காரன்ட்டா போய் அலையணும், ஆன்லைன்ல வெளியிடியா அப்படின்னு நீதிமன்றம். அப்பவும் பதில் தான், நீங்க கொடுத்தாச்சுன்னா அப்படி தூக்கி இப்படி கொடுத்துடல. சொன்னோடனே அடியில மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை, இருந்தாங்க அப்படின்லாம் தூக்கி கொடுக்கல. கையை விட்டு உழப்பி நுழப்பி வலிச்சிட்டு வந்திருக்குது. இன்னும் என்ன உழப்பிருக்கானுங்கன்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மை இல்லாமல் நடப்பதான் நரேந்திர மோடியின் கீழாக செயல்படும் அனைத்து ஜனநாயக அமைப்புகளுடைய அழகுன்னு இன்னைக்கு ஆகிப்போச்சு. முடிந்த அளவுக்கு நேர்மை இல்லாமல் இருக்கணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ. அப்ப அவங்க எடுத்ததை கொடுத்து முடியாது, நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட கொடுத்துட்டோம். அப்புறமா அப்ப நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அதுதான் இங்க பதிவு வைக்கணும்னு நினைக்கிறேன். டிஜிட்டல் இதை நீங்க வெளியிடுவதன் மூலமாக இந்த அறுபது லட்சம் பேர் நீங்க வெளியிட்டீங்கன்னா it will boost it will boost voters confidence அப்படின்னு சொல்லி அதுக்காகவாது செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்காளர்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்பதை நீதிமன்றம் உணர்ந்துருச்சு. அந்த வார்த்தை வச்சு தான் நீதிமன்றத்தில் வார்த்தை வச்சு தான் இதை சொல்றேன், நானா சொல்லல. It will boost voters confidence வார்த்தை அப்படியே வார்த்தை, நீதிபதியுடைய வார்த்தை இது. ஓட்டர்ஸ் கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணும், நீங்க கொடுங்க, தப்பு கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு நீதிமன்றம் உத்தரவு தெளிவாக தந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு வெர்னாக்குலர் நியூஸ் பேப்பர்ல, பீகார்ல அதிகம் சர்க்குலேஷன்ல இருக்கக்கூடிய வெர்னாக்குலர் நியூஸ் பேப்பர்ல இந்த உத்தரவை தர வேண்டும், இந்த ஆர்டரை வந்து போடணும். பீகாருடைய தலைமை தேர்தல் ஆணையம், மாநில தலைமை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல போடணும். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் ஆணையமும் அதிகாரிகளும் தன்னுடைய வெப்சைட்ல போடணும். இருந்துச்சுன்னா பீகாரிலேயே அதிகமாக பார்க்கப்படக்கூடிய சேனல்ல போடணும். அந்த எழுதப்படக்கூடிய மொழி அவ்வளவு இலகான மொழியாக பொதுமக்களுக்கும் பாமரர்களுக்கும், லேமன் வார்த்தையை பயன்படுத்துது நீதிமன்றம், பாமரர்களுக்கும் புரியக்கூடிய மொழியில இருக்கணும். ஒவ்வொரு பூத் லெவலிலும் போய் நீங்க ஒட்டியிருக்கணும். எதுவுமே தெரியாதவன், டிஜிட்டலே தெரியாதவன் அந்த ஒட்டி இருக்கிற பேப்பர்ல அவன் பேர் இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி Felix Inbaoli உங்க பேர் இருக்குதா, உங்க பேர் நீக்கப்பட்ட பட்டியலில் இருக்குமே ஆனால், உங்களுடைய ஆதார் கார்டு உங்களுடைய காப்பி உங்களிடத்தில் இருக்குமே ஆனால் அதை எடுத்துட்டு வந்து நீங்கள் எங்களை அணுகி மீண்டும் உங்களுடைய பேரை இணைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற தரவும் தகவலும் தெளிவாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க முதல்ல செய்யாதனாலதான் இப்ப செய்ய சொல்லுது. இதெல்லாம் முதல்ல செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போ ஆல் ஆஃப் அ சடன் பாலத்துக்கு கீழே இருக்கிறவனுக்கு கூட வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஜீரோல அட்ரஸ் போட்டு கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய அதே ஞானேஷ்குமார் ஆதாரெல்லாம் வச்சிருக்கானே உனக்கெல்லாம் ஓட்டு இல்லைன்னு ஏன் சொன்னேன்?
இதை புரட்டி போட்டிருப்பது தான் தலைவர் ராகுல் காந்தியுடைய புரட்சி. இதற்குத்தான் இங்கிருந்து முதல்வர் வந்து இது நியாயமான ஒரு விஷயம். அதுதான் த- முதல்வர் முதல்வர் பேசும்போது சொன்னார், தன்னுடைய சொந்த மண்ணிலேயே மக்கள் வாக்கற்றவர்களாக மாற்றப்படுவதை விட ஒரு பெரிய தீவிரவாதம் ஒன்று, பயங்கரவாதம் ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னார். அதை விட ஒரு பெரிய பயங்கரவாதம் இருக்க முடியுமா? அந்த பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம். அந்த எதிர்க்கின்ற பாதையில் வந்து மக்கள் துணை நிற்கிறார்.
அ நீங்க முதலமைச்சருடைய பேச்ச மொழிபெயர்த்தீங்க இல்லையா? முதலமைச்சர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
<laughs> Such a kind soul he is. ரொம்ப நான் ரொம்ப நெகிழ்ந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாழ்த்துனார், நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பணி மிகுதியில் இருக்கார். ரொம்ப இப்படியெல்லாம் ஒரு மனிதரால் வந்து உழைக்க முடியுமான்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கார். வாழ்த்துனார். அதுக்கு மேலே என்ன சொல்ல?
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.